திருப்பூர் மாநகராட்சியில கடந்த முப்பது நாட்களுக்கு மேலாக குப்பை இல்லாமல் ஆங்காங்கு குப்பை தேங்கி துர்நாற்றம் வீசி எங்கே பார்த்தாலும் எலி, பெருக்கான் போன்றவை விஷ ஜந்துக்கள் வீதியிலே உலா வருகிறது. அதே போல அல்லாத குப்பைகளிலிருந்து பல்வேறு வகையான தொற்று நோய்கள் வருவதற்கான அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி திருப்பூர்ல ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் இதற்காக திருப்பூர் எம்எல்ஏ திரு விஜயகுமார் அவர்களும் நானும் மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் திருப்பதி அவர்களும் கண்ணப்பன் அவர்களும் மற்றும் பதினேழு கவுன்சிலர்கள் அதிமுக நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து போய் கலெக்டரை பார்த்து மனு கொடுத்தோம். அதே போல கமிஷனரை பார்த்து மனு கொடுத்தோம். மூணு நாள்ல வேலை தொடங்குறோம், நாலு நாள்ல வேலை தொடங்குறோம். நாங்க இதுவரை எந்த வேலையும் தொடங்கல. ஒரு இடத்துல கூட ஒரு கூட குப்பை அள்ளப்படவில்லை. இந்தியாவில எந்த ஒரு மாநகராட்சி இதை போன்ற ஒரு ஒரு சுகாதார கேடான சம்பவம் நடந்தது இல்லை. திருப்பூர்ல இது வரைக்கும் அப்படி நடந்தது இல்லை. அதிமுக ஆட்சியில பத்தாண்டு காலத்துல காலை மாலை இரண்டு வேளையும் குப்பை அள்ளப்பட்டது. அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் போன வாரம் இங்க வந்தாரு. திருப்பூருக்குள்ள வந்தா அவருடைய பண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறி போகும் என்பதற்காக அரசு நிகழ்ச்சியை உடனப்பேட்டையில் போய் வச்சார். இங்க வச்சிருந்தா மக்கள் எல்லாம் அணிதிரண்டு போய் அவர் முன்னாடி போராடி இருப்பார்கள். வாழ முடியாத நகரமாக, சுகாதார கெடுதலான நகரமாக திருப்பூர் இருக்கிறது. இதை வெகு விரைவில் சீர்படுத்தவில்லை என்றால் எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் இடத்துல அனுமதி வாங்கி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல வருகிற பதினொன்றாம் தேதி இங்கே வருகை தந்து, செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இங்கே வருகை தந்து நம்முடைய பொதுச் பதினொன்று காங்கேயத்திலே பேசிவிட்டு திருப்பூரிலே வந்து தங்கி பனிரெண்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு வடக்கு தொகுதியிலே மாபெரும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில, அதாவது பஸ்ஸில் இருந்தபடியே மிகப்பெரிய பிரச்சாரத்தை தொடங்குகிறார். நாலு மணி வடக்கு தொகுதி மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப் அருகாமையில பேசுகிறார். அதற்கு பிறகு அஞ்சரை மணி ஆறு மணி சுமாருக்கு தாராபுரம் ரோடு கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு அருகாமையில தெற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக பேசுகிறார். அதை முடிச்சுட்டு பல்லடத்துல போய் பொதுச் செயலாளர் இறுதியாக பேசுகிறார். காலையில தொழிலதிபர்கள், நெசவாளர்கள், விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் கடந்த அவருடைய அவனாசி அத்திக்கடவு திட்டத்திலே பயன்பெற்ற பயனாளிகள், அதே போல பல்வேறு நலத்திட்டங்களை அவர் முதலமைச்சராக இருந்தபோது செய்து கொடுத்திருக்கிறார். அவர்கள் எல்லாம் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து நன்றி சொல்லிருக்கிறார்கள்.
வேற யாராலையும் அசைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்காரு.
ஆமா, உதயநிதிக்கு அப்புறம் இன்ப நிதி தான் முதலமைச்சர். மக்கள் எல்லாம் ஒன்னும் சிந்திக்கவே மாட்டாங்க. அப்புறம் உதயநிதிக்கு அப்புறம் இன்ப நிதி, இன்ப நிதிக்கு அப்புறம் துன்ப நிதி. இது என்ன மன்னராட்சியா? மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணுங்க, மக்கள் ஆட்சிங்க. ஒரு காலத்துல அது நடக்காது. அப்படி ஒரு துரதிர்ஷ்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நேரவே நேராது. இருபத்தி ஆறில் இதற்கெல்லாம் சரியான பாடத்தை கற்பிப்பார்கள். அடுத்த முதலமைச்சர் கழக அண்ணா திமுக பொதுச்செயலர் எடப்பாடியார் தான்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாவேக்காக்கும் திமுக மட்டும்தான் நேரடி போட்டி அப்படின்னு சொல்லி ஒரு விஜய் பேசியிருக்காருன்னா,
அது அவருடைய கனவு. இப்படிதான் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொருத்தர் வந்து ஒரு விதமான கனவு கண்டு சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மையான நிலைமை மக்களுக்காக எப்போதும் பணியாற்றி கொண்டிருக்கிற கட்சி அண்ணா திமுக. அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி ஆறில் இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியிலே அவர் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். பாரதிய ஜனதா மற்றும் எங்களோட கூட்டணியை சேர்கிற கட்சிகள் வெற்றி பெறுவார்.
இந்த நாமக்கல்ல நாமக்கல்ல கிட்னி இது பண்ணவங்க வந்து அரசு ஆஹ், விசாரணைங்கிற பேர்ல மிரட்டல் கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் வந்து.
சொல்லுங்க, யாரு கிட்னி?
நாமக்கல்ல கிட்னி வித்தாங்க, பெண்ணுகள்ல கிட்னி வித்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்கள வந்து அரசு அதிகாரி விசாரணைங்கிற பேர்ல மிரட்டல் விடுத்திருக்கிறதா.
அதுதான் இந்த ஆட்சியினுடைய கொடூரம். இந்த ஆட்சியுடைய கொடூரத்தன்மைக்கு கிட்னி திருடர்கள் யாரு? அது எந்த மருத்துவமனை கிட்னி திருடுனது நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும். அதுல இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகரை காப்பாற்றுவதற்காக இப்படிப்பட்ட சம்பவங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் எடப்பாடியார் முதலமைச்சரானுடன் சரியான விசாரணை போட்டு நல்ல முடிவு காணப்படும்.
அடுத்த வாரத்துல வெளிநாடுகள் முதலீடு.
அப்படியே போயிட்டோம். தமிழ்நாட்டுல தொழிலெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் நின்று போச்சு. ஏற்றுமதி இல்லை, மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு நடந்து கொண்டிருந்த தொழிலெல்லாம் நின்று போச்சு. இங்க இருக்கிற தொழிலை ஒழுங்கு பண்ண சொல்லுங்க. வேறு மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு பனியன் தொழில், வேறு மாநிலத்துக்கு போயிட்டு இருக்கு. தென்னை நார் தொழிற்சாலைகள் பொள்ளாச்சியில மூடப்பட்டு அங்க சுற்று வட்டாரத்துல பேராவூரணி வரைக்கும் தென்னை நார் தொழிற்சாலைகளை வீணா போச்சு. கரூர்ல ஜமுக்காலம் தயாரிக்கிற தொழில் வீணா போச்சு. பெருந்துறையில பவர்லூம் ஹேண்ட்லூம்ஸ் எல்லாம் மூடி கிடக்குது. இதையெல்லாம் முதலமைச்சர் கள ஆய்வு செய்து முதல்ல உள்ளூர்ல இருக்கிற பனியன் தொழிலை காப்பாற்ற சொல்லுங்க. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாம வானம் போ வானம் ஏறி வைகுந்தம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா தூய்மை பணிகள்ல பல்வேறு பிரச்சனைகள் நடந்தது. இன்னைக்கு கூட தலைநகர் சென்னையில அந்த தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த பெண் ஒருவர் வந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்காங்க. இது எப்படி நீங்க?
இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. தூய்மை பணியாளர்கள் என்றால் துச்சமாக நினைக்கிற ஆட்சி.